Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போற டிஷ்ஷினுடைய பெயர் வந்து chanamasala. யூஸ்வலான ரெசிபி தான், ஆனா வித்தியாசமான முறையில செய்ய போறோம். இன்னைக்கு நம்ம ஒரு மேரேஜ் ஸ்டைல் கல்யாண வீட்டு chanamasala செய்ய போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. தேவையான பொருட்கள் கொத்தமல்லி, அதுக்கப்புறமா தக்காளி, அதுக்கப்புறமா சென்னா. இந்த மாதிரி ஆல்ரெடி வேக வச்சுக்கிட்டாச்சுங்க. எட்டு மணி நேரம் ஊற வச்ச பிறகு வேக வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா ஆனியன் பார்த்துக்கோங்க எப்படி நான் ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன் பாருங்க. ரொம்ப வித்தியாசமான முறையில ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா கசூரி மேத்தி, அதுக்கப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா வந்து chanamasala. நீங்க என்ன பிராண்ட் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். தனியா பொடி, அதுக்கப்புறமா சில்லி பவுடர், அதுக்கப்புறமா மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் சொல்றேன், மறுபடியும் பார்த்துக்கோங்க. அதாவது வந்து ginger garlic paste, kasuri methi, chilli powder, மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா chanamasala, அதுக்கப்புறமா வந்து தனியா பொடி. இப்போ அந்த வேக வச்ச சென்னாவை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேங்க. ஏன் எடுத்து வச்சிருக்கேன்னா, இதை வந்து ஒரு மிக்சி ஜார்ல போட்டு நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் அதை கொர கொரான்னு அரைச்சிக்க போறோம். ரொம்ப ஃபைன் பேஸ்டா அரைக்க வேண்டாம். அடுத்தது வந்து மேஷ்ட் பொட்டேட்டோஸ், ஒரு சின்ன பொட்டேட்டோ வேக வச்சுக்கோங்க, மேஷ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஃபுல்லா மேஷ் ஆகல, நான் வந்து ஆக்சுவலா சென்னா பண்ணும்போது அதை மேஷ் பண்றேன். அடுத்தது இப்போ டீப் பேன், அதாவது இலுப்பு சட்டி, கடாய் எப்படி வேணா சொல்லலாம் நீங்க. இதுல வந்து ஒரு மூணு ஸ்பூன் நிறையவே எண்ணெய் ஊத்திக்கோங்க. அடுத்தது வந்து இந்த வெங்காயம், முன்னாடி சொன்ன மாதிரி தான் வெங்காயம் வந்து ஒரு மாதிரி வர்டிகலா வெட்டியிருக்கேன் பாருங்க, ஸ்லைசிங்னு சொல்லுவோம் இதை, அதை மாதிரி வெட்டியிருக்கேன். இப்போ நல்லா கொஞ்ச நேரம் சாட்டே பண்ணுங்க. ரொம்ப சாட்டே பண்ணக்கூடாது. அதாவது வந்து ஒரு கண்ணாடி பதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, டிரான்ஸ்லூசென்ட் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் பாருங்க, ஒரு மாதிரி கண்ணாடி பதம், அதாவது ஒரு டிரான்ஸ்பரண்டா ஒரு கிளாசி லுக் வந்த பிறகு நீங்க வந்து இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணுங்க. இனிமே அடுத்தது ஒன் பை ஒன்னா அந்த பொடி வகைகள்லாம் ஆட் பண்ண போறோம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ண உடனே கொஞ்சம் சாட்டே பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது நான் அந்த முன்னாடி காமிச்சேன் பாத்தீங்களா, ஒன்னொன்னா அந்த பொடி வகைகள் ஒன்னொத்தையும் ஆட் பண்ணுவோம். கசூரி மேத்தி கடைசியா தான் ஆட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் நான் ஆட் பண்றது வந்து மஞ்சள் தூளுங்க. அடுத்தது வந்து நான் ஆட் பண்ண போறது வந்து சில்லி, காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ரெட்டிஷ் கலர் கிடைக்கும். அடுத்தது வந்து தனியா தூளுங்க. கடைசியா ஆட் பண்றது வந்து chanamasala பவுடர். ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பண்ண வந்து கொஞ்சம் ட்ரை ஆயிடும். நீங்க பாருங்க, இந்த வீடியோவை நான் ஸ்பீட் அப் பண்ணியிருக்கேன் பாருங்க. அப்படியே வந்து அந்த பாத்திரமே ட்ரை ஆயிடுச்சு, அந்த பொடிகள்லாம் நல்லா அப்சார்ப் ஆயிடுச்சு. இந்த நேரத்துல கொஞ்சம் தண்ணி ஊத்துங்க. தண்ணி ஊத்திட்டு கொஞ்ச நேரம் அழகா கொதிக்க விடுங்க. பொறுமையா இருங்க, நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்ச நேரம் அதை அப்படியே விட்டு வைங்க. இது ஒரு திக் பேஸ்டா வர ஆரம்பிக்கும் பாருங்க. அப்படியே லைட்டா பபுள் பபுளா வந்துடுச்சு. நல்லா கொதி வருதுன்னு அர்த்தம். கொதி வர்றது வரைக்கும், நல்லா கொதி வர்றது வரைக்கும் நல்லா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க மக்களே.
இப்போ பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்த பிறகு நல்லா திருப்பி ஒரு ஸ்டிர்ரிங் பண்ணுங்க, நல்லா இலக்கி கொடுங்க. அதன் பிறகு நீங்க வந்து சைட்ல வந்து தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. நான் முன்னாடி சொல்ற மாதிரி தான் எப்பவுமே தக்காளி நான் வந்து ரொம்ப சின்னதா வெட்ட மாட்டேன். இந்த மாதிரி பெரிய கியூப்ஸா பெரிய சிறிய சைஸ்ல வெட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க உள்ள வந்து சூப்பரா மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா இந்த தக்காளியை இப்படியே விட்டு வைக்க கூடாதுங்க. தேவைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியை நல்லா மேஷ் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்க, நல்லா மேஷ் பண்ண பிறகுதான் காட்டுறேன், க்ளோஸ்அப்ல காட்டுறேன் பாருங்க. அந்த தக்காளி இருந்த இருப்பே தெரியாது, அந்த மாதிரி மேஷ் பண்ணிருக்கேன். அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கேன். சூப்பரா கொதிச்சுட்டு வருகையில நீங்க வந்து இந்த வேக வச்ச சென்னாவை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. சென்னா ஆக்சுவலா வேக வச்சாச்சு. பட் இன்னாலும் இந்த ஃபிளேவர்ஸ்லாம் இந்த சென்னாக்குள்ள இறங்கணும் இல்லையா, அதனால கொஞ்ச நேரம் நல்லா பாயில் ஆகணும். பயங்கர ஃபிளேவர்ஃபுல்லா இருக்கும் மக்களே இந்த chanamasala. நீங்க கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நம்ம சேனலை பாக்குறீங்க, வீடியோஸ் வந்து பாக்குறீங்க, ஆனா ரெண்டு நிமிஷம் தான் பாக்குறீங்க, அதுக்கு மேல யாருமே பாக்குறது இல்ல. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருந்தாலும் போடுங்க. கண்டிப்பா சேனலை இம்ப்ரூவ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நீங்க மிக்ஸ் பண்ண பண்ண வந்து அது அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும்ங்க. அந்த கலர் பாருங்க, ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலரு. யூஸ்வலா நீங்க chanamasala சாப்பிடும்போது ப்ரௌன் கலர்ல இருக்கும். இந்த chanamasala நீங்க கடைசியா செஞ்சு பார்க்கும்போது இந்த மாதிரி ரெட்டிஷ் கலரா மாறிடும். பாத்தீங்களா, அப்படியே கொதி வர வர லைட்டா அப்படியே அந்த கலர் மாறுது பாருங்க, ஒரு மாதிரி ரெட்டிஷ் கலர் வந்துருச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பபுள்ஸ் வந்து பயங்கர குவிக்கா வர வரும்போது நமக்கு வந்து நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா கொதிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இந்த சமயத்துல நம்ம முன்னாடி வந்து ரெண்டு விஷயம் எடுத்து வச்சிட்டு இருக்கோம். ஒண்ணு வந்து அந்த மேஷ்ட் பொட்டேட்டோ, இன்னொன்னு வந்து இந்த சென்னா கொர கொரான்னு அரைச்சது. ஃபர்ஸ்ட் வந்து அந்த சென்னாவை ஆட் பண்ணுங்க. சென்னாவை நீங்க ஆட் பண்ணும்போது ஒரேடியா அப்படியே கொட்டிடாதீங்க. லைட்டா வந்து கையில கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அப்படியே தூவுங்க அங்கங்க. ஏன்னா இது ரொம்ப ஒட்டிக்கும். அதனால வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து லைட்டா தூவி விட்ட பிறகு அதுக்கப்புறமா இலக்கி கொடுங்க. நல்லா ஸ்டிர் பண்ணி கொடுங்க. மறுபடியும் கொதிக்கட்டுங்க. இப்போ வந்து அந்த மேஷ்ட் பொட்டேட்டோஸ் ஆட் பண்றேன். பொட்டேட்டோ வந்து நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறமா ஆட் பண்ணுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கிட்டத்தட்ட நம்ம எண்ட் ஆஃப் the ப்ராசஸ்க்கு வந்துட்டோம். இப்போ அடுத்தது வந்து நம்மளுடைய மிக முக்கியமான இன்கிரீடியன்ட் ஒண்ணுங்க. நம்ம இது வரைக்கும் ஆட் பண்ணாத இன்கிரீடியன்ட். இந்நேரம் நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, உப்பு இது வரைக்கும் ஆட் பண்ணல. இப்போ ஆட் பண்றேன் பாருங்க. உப்பு நம்ம வீட்டில் எப்பவும் போல பிங்க் சால்ட் தான். ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. இன்ஃபேக்ட் நான் வந்து ஹாஃப் ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அடுத்தது வந்து நம்முடைய இந்த நார்த் இந்தியன் டிஷ்லாம் மிக முக்கியமான ஒரு இன்கிரீடியன்ட் கசூரி மேத்தி, அதையும் ஆட் பண்றேன். அதை வந்து உங்க ரெண்டு கையாலையும் அப்படியே நல்லா பிசைஞ்சு அப்படியே உள்ள விழுற மாதிரி பார்த்துக்கோங்க. பொடி பொடியா விழணும். அடுத்தது வந்து கொத்தமல்லி, கொத்தமல்லி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியா ஒரு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணீங்கன்னா டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்குங்க.
இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்க. கசூரி மேத்தி, கொத்தமல்லி, பட்டர் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்க. அந்த பட்டர் நல்லா கரைஞ்சிருச்சும், ஃபுல்லா மிக்ஸ் ஆகட்டும் அப்படியே அந்த chanamasalaவோட. ஸோ பாருங்க, ஃபென்டாஸ்டிக்கான ஒரு chanamasala ready ஆயிடுச்சு. மேரேஜ் ஸ்டைல் கல்யாண வீட்டு chanamasala ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. இது வந்து சப்பாத்தி, பூரி எதோட வேணா ஃபென்டாஸ்டிக்கான காம்பினேஷன். Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி மக்களே, வணக்கம். Thank you.